வணக்கம் எல்லோருக்கும். ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு பதிவு. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாடம். அதை கற்றுக்கொண்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போகிறது தான் இந்த வாழ்க்கையே. இப்படி ஒரு அழகான ஒரு இந்த உலகத்தில் நம்மெல்லாம் பிறந்திருக்கிறது பெரும் பேருன்னு நினைக்கிறோம். ஆனால் பிறந்து விட்டோம், ஆனால் வாழ்ந்து விட்டோமா அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ரொம்ப கடினமான ஒரு கேள்வி தான். எப்படி வாழ்கிறோம், எப்படி சந்தோஷமாக இருக்கோம், யாரால் சந்தோஷமாக இருக்கிறோம், நமக்கு நாமே சந்தோஷமாக இருக்கிறோமா, பிறருடைய சந்தோஷத்தில் நம்ம வாழ்கிறோமா, மற்றவங்களுக்கு நம்ம சந்தோஷத்தை நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிற விஷயத்துல நம்ம தோற்று போகிறோம் நிறைய இடங்கள்ல. அப்போ இந்த உலகத்தில் ஏதோ ஒரு பற்றுதல் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாது. ஏன்னா மனிதர்கள் அந்த அற்ப உணர்வுகளோடு வாழ்கின்ற ஒரு அற்ப பிறவிகள் தான் நாம் எல்லாமே. அப்போ ஒரு கொடியானது ஒரு மரத்தை, ஒரு வேலியை சுற்றி அப்படி ப பற்றுதலோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகுது. அதே போல் நாமளும் நமக்கு கொடி போல் நமக்கு பிடித்த உறவுகளை, தொப்புள் கொடிய உறவாக இருந்தாலும் சரி, நமக்கு அமைந்த உறவாக இருந்தாலும் சரி, அதை பற்றுதலோடும் நேசிப்போடும் அந்த சுவாசிப்போடு தான் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் இல்லையா? அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கையை நிறைய பேர் இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த பிள்ள உலகத்தில் பிறந்துட்டு நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நாளுமே மிகப்பெரிய ஒரு போருக்கு போகின்ற ஒரு ஆயுதம், ஆயுதத்தை ஏந்தி கொண்டு போரில் வந்து ஒரு வீரனை வெற்றியடைய வெற்றியாக தோல்வியான்னு போகிற அந்த போராட்டமாக இருக்கிறது இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பிறகு அந்த போர் வீரனுக்கு எவ்வளோ பெரிய புகழ் மகிழ்ச்சி கிடைக்குதோ, அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிட்டோமோ அதை எப்படா நம்ம ஜெயிப்போம், எப்படா ஒரு வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குன்னு தேடி தேடி நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த தேடலில் நம்ம எல்லோரும் தோற்று போயிடுறோம். நிறைய விஷயங்களை வந்து தேடி தேடி தான் நம்ம வாழ்க்கையே காணாமல் போயிருக்கு. நிறைய விஷயங்களை தேட வேணாம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை தேடுவோம், பிடிச்சவங்களோட வாழ்வோம், பிடிச்சவங்களுடைய பேசுவோம் அப்படின்ட்டு நிறைய இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் ஒவ்வொருத்தனாலையும் வாழ முடியும். உலகம் முழுக்க தேடி போனால் அந்த உலகத்தில் நாம் ஒரு சிறு கல்லு கூட, கல்லுக்குள் இருக்கின்ற ஒரு மணலை கூட நாம் மணல் அளவுக்கு தான் நம்மளுடைய ஆசைகள்லாம் இருக்கும். நம்மளை யாருக்கும் தெரியாது இல்லையா? அதனால் உலகம் முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கிற உறவுகள் வேணாம், நம் மனசை சுற்றியே இருக்கின்ற உறவுகளை நேசித்து கொண்டு அவங்களுடைய அன்பை பகிர்ந்து கொண்டு வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய பதிவில் இந்த ஒரு விஷயம். எல்லாராலையும் நம்ம நினைக்கிற வாழ்க்கையெல்லாம் நம்ம வாழ்ந்துட முடியாது. நம்ம கிடைச்ச வாழ்க்கையை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை மட்டும் நம்ம பார்ப்போம்.
ரொம்ப வலிந்து கொண்டு பெரிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதையும் தேடிக்கிட்டே இருக்காதீங்க. தேடுற காலமெல்லாம் வாழ்க்கையுடைய டைம் நேரமெல்லாம் குறைஞ்சி போயிடும். இருக்கிற காலத்தில் இருக்கிற உறவுகளோட அழகாக சந்தோஷமாக நகர்த்திக்கிட்டு சந்தோஷமாக போயிடலாமே. வாழ்க்கையை பிறந்துட்டோம், ஆனால் வாழணும். ஆனால் வாழ்கிறது ஒவ்வொரு நொடியும் எவ்வளோ கஷ்டம்னு வாழ்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுதான் உங்களை சொல்ல வரேன். நாம் நான் நம்ம வாழ்க்கையை கடினம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்வோம். எல்லாரையும் வாழ வைப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.